Vijay வந்து பொடி பசங்களை எல்லாம் நம்பி தான் இன்னைக்கு வந்து அரசியலுக்குள்ள வர்றாரு அப்படின்ற விமர்சனத்தை எல்லாம் முன்வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சின்ன பசங்களை வச்சு Vijay வந்து அரசியலுக்கு வருவதற்கு பாக்குறாரு, சின்ன பசங்களுடைய வெள்ளாம வீடு வந்து சேராது அப்படின்றாங்க. சின்ன பசங்க பண்ற வெள்ளாம வீடு வந்து சேராதுன்னா அது வெள்ளாம பண்றது, இது வெல்றதுக்காக பண்றது. Vijay மீது அளப்பரிய அன்பு வச்சிருக்கான். நீங்க 200 ரூபாய் கொடுத்து ஊப்பி கூப்பிட்டு வரீங்க பாத்தீங்களா உடன்பிறப்புகளை இதுக்காக, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் கிடையாது. ஒரு தெருவுக்கு ஒரு 10 பேராவது Vijay-யோட ரசிகர் இருக்கிறான். அவனுக்குள்ள இந்த சாதிய பாகுபாடு வேறுபாடு கிடையாது. திமுகல சாதியை வச்சும் சாராயத்தை வச்சும் நீங்க ஆட்சி செய்வீங்க. ஆனா முதல் முறையாக நேரடியாக திமுகவிற்கு நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி நீங்க இந்த கள்ளச்சாராய மரணத்துக்காக ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. ஏற்கனவே அவர் பேசியிருக்கிறாரு, பொருந்தாத சட்டையை போட்டுக்கிட்டு தொலை தொலை சட்டையை போட்டு ஒருத்தர் பொருந்தாத வாட்சை கட்டிட்டு அவங்க அப்பா சீட்டில் போய் உட்காரத்துக்கு ஆசைப்படுறான்னு சொல்லி யாரை கோட் பண்ணி பேசினாரு எல்லாத்துக்குமே தெரியும். நேரடியாக உதயநிதியை கோட் பண்ணி பேசின விஷயம். இன்னைக்கு ஸ்டாலினை கோட் பண்ணி ஒரு செக் நகர்த்திருக்கிறாரு. தமிழக அரசு வந்து ப்ரொமோலாம் போட்டு உடச்சிட்டு கடைசியில் அவரே எங்கன்னா மறுபடியும் ஏறி போய் உதயநிதி முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்படின்னும் பொழுது இன்னைக்கு நிர்பந்தம் இருக்கு, தேவை இருக்கு. Vijay வந்து ஒரு தமிழனா இந்த மக்களுக்காக ஏதாவது ஒரு செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆசையில இன்னைக்கு உள்ள வரணும்னு முன்னிறுத்திருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய Vijay-யை நீங்க தொட்டீங்கன்னாக்கா தேவையில்லாத பிரச்சனை உங்களுக்கு விளையும். அவர் அவர் போக்கில் விட்டுருங்க. அவர் அரசியல் கட்சிக்கு வந்து மிகப்பெரிய அடுத்த கட்டத்துக்கான நகர்வை நகர்த்திடுவாங்க. Vijay-க்கு பேச தெரியாது, பிரஸ் மீட்லாம் பண்ணி மக்கள்லாம் எதிர்கொள்ள தெரியாது அப்படின்ட்டு குறிப்பாக அவரை வச்சு படம் பண்ண டேரக்டர்லாம் இப்போ பேட்டி கொடுத்துட்டு கிடக்குறானுங்க. நீங்கள் ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்து பேச சொல்லி பேசக்கூடிய ஆட்களுக்கு நீங்கள் பேச தெரியாதுன்னு எப்படி சொல்லுவீங்க? நீங்கள் இவ்வளவு பெரிய இவங்க பண்ணுற மோசமான ஆட்சியை குறித்துட்டு ஒரு சிஸ்டமேட்டிக்காக திட்டம் போட்டு வரக்கூடிய நபருக்கு பிரஸ் மீட்டில் பேச தெரியாதுன்னு சொல்றேன்னாக்கா நம்ம இவன் தான். இவருக்கு உங்களை ஏறி அடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்கு, உங்களுக்கு அடிக்கிறதுக்கு விஷயம் கிடையாது. நீங்க தேவையில்லாம ஏதாவது அடிக்கிறேன்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனம் ஏதாவது பேசுறேன்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு தெருவில் விட்டீங்கன்னாக்கா நாறு நாசம் விட்டு போயிடும். ஏன்னா அவர்கிட்ட இருக்கிறது தொண்டன் கிடையாது, ரசிகன். Vijay குறித்து தவறா ஒரு வார்த்தை பேசினாலும் பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. குறிப்பா
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther Ibrahim அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்களோ, நல்லா இருக்கீங்களோ?
இப்போ Vijay வந்து வரக்கூடிய 22ஆம் தேதி பிறந்தநாள் கொண்டாடுறாரு. ஒரு நடிகராக இருந்து இப்போ முதல் முறையாக ஒரு அரசியல் கட்சி தலைவராக தன்னுடைய பிறந்த நாளை சந்திக்கிறார். தன்னுடைய 50வது பிறந்தநாள். இந்த பிறந்த நாளுக்கு இடையில பல்வேறு அவங்களுடைய ரசிகர்கள்லாம் மிகவும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா மாநாடும் 2-3 கட்டங்களாக நடத்துவதற்கான திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு இது செய்திகளும் வலம் வருது. இதற்கு இடையில வந்து Vijay வந்து பொடி பசங்களை எல்லாம் நம்பி தான் இன்னைக்கு வந்து அரசியலுக்குள்ள வர்றாரு அப்படின்ற விமர்சனத்தை எல்லாம் முன்வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சின்ன பசங்களை வச்சு விஜய் வந்து அரசியலுக்கு வருவதற்கு பாக்குறாரு. சின்ன பசங்க, அதாவது சின்ன பசங்களுடைய வெள்ளாம வீடு வந்து சேராது அப்படின்றாங்க. சின்ன பசங்க பண்ற வெள்ளாம வீடு வந்து சேராதுன்னா அது வெள்ளாம பண்றது, இது வெல்றதுக்காக பண்றது. உங்களுக்கு புரியுதா? அரசியலுக்குள்ள அவர் என்ட்ரி கொடுக்கறத எவ்வளவு ஸ்ட்ராட்டஜிக்கலா உள்ள வராப்லன்னா, ஏற்கனவே 234 தொகுதியிலிருந்து மாணவர்களை தேர்ந்தெடுத்து ஒரு விஷயம் செஞ்சுட்டாரு, மாணவர்களுக்கான நல்லா திட்டம் பொருத்திட்டாரு. அதுக்கடுத்து உலக பட்டினி தினம் அன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் செய்ய வேண்டிய வேலையை அவர் கட்சி சார்பாக தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் உணவு கொடுத்ததா இருக்கட்டும். மூன்றாவது, இந்த காவல்துறையில இப்போ இந்த மரணம் நடந்துச்சு இல்லையா, கள்ளச்சாராய மரணம், அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா காவலர்கள் போய் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பொதுமக்களை எப்படி அவங்க பேசுகிறாங்க, எவ்வளோ ஆபாசமாக பேசுகிறாங்கன்ற விஷயம் இருக்கு இல்லையா. இதற்காக ஒவ்வொரு ஸ்டேஷன் தோறும் 2 அட்வொகேட் போட்டிருக்காரு இப்போ அவர் கட்சி சார்பாக. ஸோ இன்னொன்று ஐடி விங்க ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கான ஒரு வேலையை பார்க்குறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா லீகல் டீமையும் ஒரு பக்கம் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணி வந்துட்டு இருக்காரு விஜய். இப்போ வந்து அவருடைய ரசிகர்கள்லாம் பல பேருக்கு வந்து இலவசமாக ஆட்டோ வாங்கி கொடுத்து ஓட்ட வைக்கக்கூடிய எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கும் பொழுது, நீங்கள் ரொம்ப சாதாரணமாக விஜய் வந்து சின்ன பசங்களை வச்சிருக்காரு, பொடி பசங்களை வச்சிருக்காருன்னு நினச்சினாக்கா, அவன் வந்து விஜய் மீது அளப்பரிய அன்பு வச்சிருக்கான். நீங்க 200 ரூபாய் கொடுத்து ஊப்பி கூப்பிட்டு வரீங்க பார்த்தீங்களா உடன்பிறப்புகளை இதுக்காக, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் கிடையாது. ஒரு தெருவுக்கு ஒரு 10 பேராவது விஜயோட ரசிகர் இருக்கிறான். அவனுக்குள்ள இந்த சாதிய பாகுபாடு வேறுபாடு கிடையாது. திமுகல சாதியை வச்சும் சாராயத்தை வச்சும் நீங்க ஆட்சி செய்வீங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய நபர்கள் நான் சொன்ன மாதிரி எல்லா கட்சியிலும் விஜய் ரசிகர்கள் இருக்கிறாங்க, திமுக அதிமுக அவர்கள்லாம் இன்றைக்கு நாளைக்கு விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு அப்படியே இந்த பக்கம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆவாங்க. 5 வயசு குழந்தையிலேருந்து 40 45 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா நபர்களையும் விஜய் தன்வசப்படுத்தி வச்சிருக்கிற பொழுது அவரோட இருக்கக்கூடிய முன்னெடுப்பை பார்த்து தான் அவருக்கான விஷயம் வருது. அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடி இவ்வளவு ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணிட்டு மறுபடியும் 22ஆம் தேதி அவர் பிறந்தநாள் கொண்டாடுறாரு. 28 மறுபடியும் மாணவ பிள்ளைகளை சந்திக்கிறாருன்னும் பொழுது இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு என்ன சொல்றது, ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் மாறி ஒரு பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய பெரும் பிறந்தநாள். இதுல முதல் முறையாக நேரடியாக திமுக அவருக்கு நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி இன்னைக்கு இந்த கள்ளச்சாராய மரணத்திற்காக ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. ஏற்கனவே அவர் பேசியிருக்கிறாரு, பொருந்தாத சட்டையை போட்டுக்கிட்டு தொலை தொலை சட்டையை போட்டு ஒருத்தர் பொருந்தாத வாட்சை கட்டிட்டு அவங்க அப்பா சீட்டில் போய் உட்காரத்துக்கு ஆசைப்படுறான்னு சொல்லி யாரை கோட் பண்ணி பேசினாலும் எல்லாத்துக்குமே தெரியும். நேரடியாக உதயநிதியை கோட் பண்ணி பேசின விஷயம். இன்னைக்கு ஸ்டாலினை கோட் பண்ணி ஒரு செக் நகர்த்திருக்கிறாரு. அடுத்தடுத்து அவருடைய முன்னெடுப்பு எப்படி இருக்கும்னாக்கா, இந்த ரசிகர் படைகள் எல்லாருமே வந்து தொண்டர்களாக மாறி நாளைக்கு இந்த ஆட்சி அதிகாரம் இந்த திராவிட கட்சிகள் இது வரைக்கும் செஞ்ச இந்த அட்ராசிட்டி, மக்களை பற்றி கவலைப்படாமல் செஞ்சக்கூடிய இந்த ஆட்சி முறை மோசமான ஆட்சி, சினிமா துறையும் தன் மகனை வச்சு கட்டுப்படுத்தி கொண்டு அந்த பக்கமும் ஆதிக்கம் செலுத்தி கொண்டு விஜய்க்கு உள்ளபடி சொன்னாக்கா அரசியல் வருவதற்கு விருப்பம் கிடையாது. ரஜினி மாதிரி நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன் தெரியாது, வர வேண்டிய நேரத்தில் வருவேன்னு சொல்லிட்டு வழுக்க தான் வந்துச்சே தவிர அவர் வர கிடையாது. கரெக்டுங்களா? இதை தாண்டி இந்த பக்கம் விஜய் அரசியலுக்கு வருவேன்னு சொல்லி என்னைக்குமே சொல்லலை. ஆனா இது எப்படின்னா நிர்பந்தத்தின் அடிப்படையில் விஜய் வராரு. இப்போ உள்ள நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு 3 மாசம் ஒரு படத்துக்கு டைம் கொடுப்பாங்க, அவங்க வந்து ஷெட்யூல் கொடுப்பாங்க. ஒரு 3 மாசம் நடிச்சாரு 100 கோடி 150 கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்கும் பொழுது தேவையில்லாம இவங்களோட வந்து வந்து மல்லு கட்டணும்னு எந்த நடிகராக நடப்பாங்களா? சூர்யாலாம் இன்னைக்கு இல்லை, போலி போராளி மாதிரி இப்போ எங்க இருக்காருன்னு தெரியல. கரெக்டுங்களா? அவர் எங்க இருக்காரு? சத்யராஜ்லாம் தேவைப்படும் போது பேசுவார். இந்த கோவனா கோமனான்னு ஒருத்தன் இருப்பானே பாட்டு பாடிட்டு, அந்த ஆள்லாம் இப்போ எங்க இருக்காருன்னு தெரியல. அப்படி இருக்கும் பொழுது இவரும் அதே போல சொகுசா இருந்திருக்கலாம். ஆனா எந்த நிர்பந்தம் ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய ஆட்சி முறை இருக்குல்ல, ரொம்ப மோசமா இருக்க போய் தான் விஜயகாந்த் சில விஷயத்துக்கு இதே மாதிரி முன்னாடி பேசினாரு. விஜயகாந்த் இப்படி பேசும்பொழுது தான் விஜயகாந்த் நெருக்கடி கொடுத்தீங்க, அடிச்சிங்க. விஜயகாந்த் என்ன செஞ்சாருனாக்கா உள்ள வந்து கலைஞர் என்ற மாபெரும் நபரை தூக்கி சட்டமன்றத்துக்கு வெளியில போயிட்டு கடைசி வரைக்கும் அவர் உள்ள வர முடியாம செஞ்சுட்டு தான் அவரும் மறைஞ்சாரு, அவரும் மறைஞ்சார், ரெண்டு பேருமே. கரெக்டுங்களா? இன்றைக்கு விஜய் ரஜினி போல இருக்கக்கூடிய ஒரு மாஸ் இருக்கு அவர்கிட்ட வந்து. நீங்க இந்த பக்கம் விஜயகாந்த் இருக்கக்கூடிய தொண்டர் பலம், இந்த அரசியல் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே இருக்கணும் பொழுது ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா உள்ள வராப்புல. நீங்க அந்த ஆளை சும்மா இருக்காம போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு இங்க இருக்கக்கூடிய மோசமான ஆட்சி, விவசாயம் மீது வந்து குண்டர் சட்டம் போடுவதா இருக்கட்டும், நிலத்தை கையகப்படுத்துறதா இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட மக்கள் நாட்டை விட்டு வெளியே போறேன் தமிழ்நாட்டை விட்டுன்னு சொல்ற மாதிரி இருக்கட்டும், தொடர்ச்சியாக கள்ளச்சாரத்தை எல்லாத்தையும் கொண்டு விட்டு இருக்கட்டும், உன் அமைச்சர் பெருமக்களை கொண்டு போயிட்டு பணத்தை கூட ஒழிச்சிருப்பான், மறுபடியும் மறுபடியும் உனக்கு வாய்ப்பு கொடுப்பேன், எல்லா அட்ராசிட்டியும் பண்ணுவீங்க. ஆனால் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றதுனால தானே நம்ம யாராவது ஒருத்தர் கேட்பாங்கன்னு வெயிட் பண்ணி பார்த்தா சரத்குமார் நைட் 2 மணிக்கு எழுந்துச்சு அந்த பக்கம் போயிட்டாரு, கட்சியே போச்சா. இந்த பக்கம் ஒரு ஆள் கமலஹாசன் வந்து ப்ரொமோலாம் போட்டு உடச்சிட்டு கடைசியில் அவரே எங்கடான்னா மறுபடியும் ஏறி போய் உதயநிதி முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்படின்னும் பொழுது இன்னைக்கு நிர்பந்தம் இருக்கு, தேவை இருக்கு. விஜய் வந்து ஒரு தமிழனா இந்த மக்களுக்காக ஏதாவது ஒரு செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆசையில இன்னைக்கு உள்ள வரணும்னு முன்னெடுத்திருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய விஜயை நீங்க தொட்டீங்கனாக்கா தேவையில்லாத பிரச்சனை உங்களுக்கு விளையும். அவர் அவர் போக்கில் விட்டுருங்க. அவர் அரசியல் கட்சிக்கு வந்து மிகப்பெரிய அடுத்த கட்டத்துக்கான நகர்வை இப்போ நகர்த்திக்கிட்டு இருக்கிறார்.
அவருடைய அரசியல் நகர்வு அப்படின்றது 2026 தேர்தலை நோக்கி தான் அவர் போயிட்டு இருக்காரு. இதற்கு முன்னதாக அவருடைய செயல் திட்டம் எல்லாமே வந்து படிப்படியாக கொண்டு போயிட்டு இருக்காரு. இப்போ மாணவர்களுக்கான அந்த உதவி திட்டம் வழங்குறது, இப்போது 10th 12th அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கான அந்த பரிசு தொகை வழங்குறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. இந்த முறை வந்து 3 கட்டங்களாக மாநாடு நடத்துவதற்கான திட்டமும் இருக்குது அப்படின்றதை பார்க்க முடியுது. இது எந்த அளவுக்கு அரசியல் 2026க்கு அவருக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்க 4 கட்டமாக மாநாடு செய்வதற்காக அவர் முன்னெடுப்பு எடுக்கிறான்னு ஒரு தகவல் இருக்கு. ரெண்டாவது, இது வரைக்கும் எந்த கட்சிக்காரனும் கை காசு செலவு பண்ணி நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. குறிப்பாக திமுகவில் உதயநிதியோ முதல்வரோ அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களை கை காசு செலவு பண்ணி யாரும் கொடுக்கல. ஆனால் முதல் முறையாக விஜய் வந்து அவருடைய சொந்த பணத்தில் உழைச்ச காசுல எல்லாத்துக்கும் நலத்திட்ட உதவி செய்கிறாரு. ஒன்று. ரெண்டாவது, மாநாடை ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்துவதற்கான ஏற்பாடு செய்கிறாரு. குறிப்பிட்ட தேசிய தலைவர்களை அழைப்பதற்கான ஒரு முன்னெடுப்பும் எடுத்துக்கிட்டு இருக்கிறார். ஒன்று, தேசிய தலைவர்னா ஒரு ரெண்டே ஆள் தான் இருக்கிறாங்க. ஒன்று ராகுல், இன்னொன்று மோடி. இவர் யாருக்கு நெருக்கம்னு உங்களுக்கு தெரியும். ஸோ ராகுலை அழைப்பதற்கான திட்டம் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ராகுல் காந்தி வரலாம். ராகுல் காந்தி வந்தாக்கா அன்னைக்கு ஸ்டாலினுக்கு எப்படி எரியுதுன்றதையும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா செல்வ பெருந்தகை சும்மாலாம் சொல்லலை, உங்ககிட்ட சீட்டு பிச்சை கொடு, என்கிட்ட சீட்டு பிச்சை கொடு, நான் கேட்கறதுலாம் இனிமேல் கேட்டுட்டு இருக்க முடியாது, நான் காங்கிரஸ் வளர்க்க வேண்டிய வேலையை பார்க்கணும். செல்வ பெருந்தகை சொன்னதை நீங்கள் பொருத்தி பாருங்க, உங்களுக்கு புரியும். நம்பர் 1. ரெண்டாவது, எல்லா ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஸ்டார்ஸ் இருப்பாங்களா, முக்கியமான நபர்களை அழைப்பதற்கான வேலை நடந்துகிட்டு இருக்கான். குறிப்பாக ஷாருக் கான் வருவதாக ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ அது போல் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இந்த 3 4 கட்டமாக எலெக்ஷன் மாநாடு நடத்துறாரு இல்லையா, அந்த 4 கட்ட மாநாடுலையும் மிக முக்கியமான தேசிய தலைவர்களையும் மிக முக்கியமான ஸ்டார்ஸையும் உள்ளே ஏற்றுறாரு. இதை தாண்டி ஒரு கட்டமைப்பு எப்படி கொண்டு போக போறாருன்னா, நீங்கள் வந்து மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையும் போடுவாங்க இல்லையா? அதற்கு திமுக, அதிமுக அது போன்ற இருக்கக்கூடிய பிற கட்சிகள் இருந்தும் விஜயிடம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் மாவட்ட செயலாளராக வரோம்னு சொல்லிட்டு அவருக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவர்களுக்கு அடுத்த நகர்வு என்னன்றது தெரியுது. இளைஞர் பட்டாளத்தோட வந்து உள்ளே வரும்போது எத்தனை பர்சன்டேஜ் வாங்குவார், எதிர்கட்சி வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்றதுனால அந்த பேச்சுவார்த்தை. ஆனால் விஜய் அவர் என்ன கட்டமைப்பு ஃபர்ஸ்ட் கிரைட்டீரியா என்ன எடுக்கிறாங்கன்னா, இந்த ஊழல் பண்ணுவேன், கொலை பண்ணுவேன், கொள்ளையடிச்சவன் இந்த மாதிரி நபர்லாம் கட்சியில் சேர்க்கக்கூடாது ஒன்று, இந்த சாதி ரீதியான பாகுபாடு செஞ்சு இவன் மேலே கேஸ் இருக்கக்கூடிய நபர்களை சேர்க்கக்கூடாதுன்னு ஒரு சரியான சிஸ்டமேட்டிக்கில் ஒரு கட்டமைப்பு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்களை போடுவதற்கான முன்னெடுப்பு எடுக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அப்படின்னும் பொழுது நீங்கள் விஜய்க்கு வந்து என்ன குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, விஜய்க்கு பேச தெரியாது, ப்ரெஸ் மீட்லாம் பண்ணி மக்கள்லாம் எதிர்கொள்ள தெரியாது அப்படின்ட்டு குறிப்பாக அவரை வச்சு படம் பண்ண டேரக்டர்லாம் போய் பேட்டி கொடுத்துட்டு கிடக்குறானுங்க. நீங்கள் ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்து பேச சொல்லி பேசக்கூடிய ஆட்களுக்கு நீங்கள் பேச தெரியாதுன்னு எப்படி சொல்லுவீங்க? விஜயை வந்து நான் 2 முறை சந்திச்சிருக்கோம். நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நமக்கு தொடர்பு இருக்கிறனால. ஹியூமரஸான ஆள், பயங்கர ஹியூமரஸ், டைமிங் பயங்கரமாக இருக்கும் அந்த மனுஷன்ட்ட. நீங்கள் இவ்வளோ பெரிய இவங்க பண்ணுற மோசமான ஆட்சியை குறித்துட்டு ஒரு சிஸ்டமேட்டிக்காக திட்டம் போட்டு வரக்கூடிய நபருக்கு ப்ரெஸ் மீட்டில் பேச தெரியாதுன்னு சொல்கிறேன்னாக்கா நம்ம இவன் தான் பேர் வச்சு பேச சொல்லி கொடுத்த மாதிரி ஆளாளுக்கு பேசுகிறாங்கல்ல. என்ன பேசும்போது என்ன பேச போகிறான்னு பாருங்க. நீங்கள் திமுகவை அதிமுகவில் எந்த கட்சினாலும் விஜய் நாளைக்கு விமர்சிக்கக்கூடிய இடத்துல வந்து விமர்சிப்பார். நீங்கள் நீ ஊழல் பண்ணிருக்க, நீ ஊழல் பண்ணிருக்க, நீ திருடிருக்க, நீ திருடிருக்க, நீ கொலை பண்ணிருக்க, கொள்ளடிச்சிருக்கன்னு சொல்லும் பொழுது விஜய் கட்சி மீது விஜய் மீது நீங்கள் என்ன விமர்சனம் வைக்க முடியும்? ஒண்ணுமே வைக்க முடியாது. ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வர்றாரு. அப்போ இவருக்கு உங்களை ஏறி அடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. உங்களுக்கு அடிக்கிறதுக்கு விஷயம் கிடையாது. நீங்க தேவையில்லாம ஏதாவது அடிக்கிறேன்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனம் ஏதாவது பேசுறேன்னு சொல்லிட்டு தேர் எழுத்து தெருவில் விட்டீங்கன்னாக்கா நாரி நச நசத்து போயிடும். ஏன்னா அவர்கிட்ட இருக்கிறது தொண்டன் கிடையாது, ரசிகன். விஜய் குறித்து தவறா ஒரு வார்த்தை பேசினாலும் பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க. குறிப்பா விஜய் வந்த பிறகு ஒரு முன்னெடுப்பு எடுக்க போறதா சொல்லியிருக்காங்க, அதை அவரே சொல்லட்டும். இந்த பெண்கள் மீது குழந்தைகள் மீது கை வைக்கிறாங்கல்ல, இவர்கள் எல்லாத்துக்கும் அவர்கள் தொண்டரே பதிலடி கொடுப்பாங்க. தெருவில் அந்த மாதிரி ஒருத்தர் ஒரு பொறுக்கி போய் ஏதாவது செய்யறான்னு தெரிஞ்சுனாங்க உடச்சு உட்கார வைக்க வேண்டிய வேலையை அவங்க பார்ப்பாங்க. ஸோ அதுலேயும் ஒரு சேஞ்ச் ஒரு வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. விஜய் பிறந்த நாளுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். அரசியலுக்கு சீக்கிரம் வந்து இந்த முன்னெடுப்பை செஞ்சு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஆட்சி கொடுக்கக்கூடிய நிலைக்கு வரணும். இல்லாட்டி ஆளுங்கட்சிக்கு ஒரு நெருக்கடி கொடுத்து நல்லாட்சி கொடுக்க வேலையை பார்க்கணும்னு தான் வேண்டுகோள்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.